இன்றைக்கி வந்து ஒரு ட்ரெஸ்ஸை பற்றி பார்க்கலாமா? நிறைய பேருக்கு மேக்ஸினாலே ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படி நான் ஆர்டர் போட்டு வாங்கின இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால ஷேர் பண்ணுறேன். ப்ரொமோஷன்லாம் கிடையாது. லிங்க் வேணும்னா கண்டிப்பாக பேஜில் கொடுக்குறேன். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காட்டனும் கிடையாது, க்ரீப் மெட்டீரியலும் கிடையாது, ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு மாதிரியான மெட்டீரியல். பட் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. காலர் டைப்பில் வரும், உங்களுக்கு ஆக்வர்டாக தெரியாது பார்க்கும்போது. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா எல்போ வரைக்கும் கொடுத்துருக்கு. உங்களுக்கு வந்து பஃப் ஸ்லீவ் மாதிரி இருக்குது, எலாஸ்டிக் கொடுத்த மாதிரி ரொம்பவே நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடுப்புக்கிட்ட பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துட்டு ரோப் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு அட்ஜஸ்டபிள், அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பார்க்க இன்னுமே ஒரு லுக்கான ஒரு ஃபீல் கொடுக்கும். லென்த்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பேண்ட்டோ இல்லை பலாசோ அந்த மாதிரி போட்டு நீங்கள் வந்து பேர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே போடுறவங்கனாலும் போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணோம் அப்படின்னா லிங்க் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பர்சனலாக. கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து லிங்க் இருக்குது, கண்டிப்பாக கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க.